அனைவருக்கும் வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கும்பம் ராசி கூட பொருந்தக்கூடிய சதயம் நட்சத்திரம் ஒன்று முதல் நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராசி பலன்படி எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையா பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃபியூச்சரில் நம்ம வந்து நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திரம் பற்றி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிஃபிகேஷன் வழியாக இமீடியட்டாக உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே கும்பம் ராசி அப்படின்றது ஸ்திர ராசிகளில் இறுதி ராசியாக வருவீங்க. மேலும் காற்று தத்துவ ராசியில் ஒரு ராசி நம்மளுடைய கும்பம் ராசிங்க. மற்றும் கும்பம் ராசி கூட சதயம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுமே எப்பவுமே நிரந்தரமா வந்து பொருந்துவீங்க. கும்பம் ராசியோட அதிபதி சனீஸ்வரர் பகவான் மற்றும் சதயம் நட்சத்திர நண்பர்கள் நான்கு பாதத்து நண்பர்களுக்குமே அதிபதி வந்து நம்மளுடைய ராகு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காரணத்தினால நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்கள் வேண்டி வணங்கக்கூடிய கடவுள் வந்து விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயாருங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமான் கோயிலுக்கோ அல்லது ராமர் கோயிலுக்கோ அல்லது ஆஞ்சநேய பெருமான் கோயிலுக்கோ வந்து ஒவ்வொரு வார வெள்ளிக்கிழமைகள்லையோ அல்லது ஒவ்வொரு வார வியாழக்கிழமைகள்லையோ, இன்கேஸ் இந்த ரெண்டு நாள் டைம் கிடைக்கல அப்படின்னா ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் ரெகுலராக போயிட்டு இந்த குரோதி வருடம் முழுவதுமே கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால இந்த வருடம் முழுவதுமே உங்களுக்கு நடைபெற வேண்டியிருக்கின்ற கெடு பலன்கள் அனைத்துமே தவிர்க்கப்பட்டு நீங்க எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி சிறந்த நல்ல பலன்கள் நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நம்ம வந்து இந்த பதிவுல முக்கியமா என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த குரோதி வருடத்துல வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான், சனீஸ்வரர் பகவான் மற்றும் ராகு கேது ஆகிய நான்கு வருட கிரகங்களும் இந்த வருடம் வந்து பயிற்சி அடைய போறாங்க. அவங்களுடைய பயிற்சி மூலமா உங்களுக்கு எந்த மாதிரியான விசேஷ பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி தெளிவா பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வருடத்தின் ஆரம்பத்துல, அதாவது குரோதி வருடம் ஆரம்பத்துல உங்களுக்கு ராகு வந்து உங்களுடைய இரண்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து அவ்வப்போது சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எந்த ஒரு தேவையற்ற கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுடைய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல நம்மளுடைய ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இன்னொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு அவங்களுக்கு சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க கொடுக்கல் வாங்கல் தொழில இருந்துட்டு இருந்திருப்பீங்க.
உங்களுக்கு வர வேண்டிய பணம் வந்து கிடைப்பதில் சற்று காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஆனாலும் எந்த அளவுக்கு நீங்க உங்களுடைய மனதை தளர விடாம கொஞ்சம் வந்து பொறுமையா கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்க மற்றவங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கு திருப்பி கிடைப்பதிலையும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வண்ணமா உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு போயிட்டு நீங்க கடவுள் வழி வழிபாடு செய்துவிட்டு வருவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு வந்து மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுக்கு ராகு பகவான் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அவர் உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துல இந்த வருடம் ஆரம்ப காலத்துல இருப்பாருங்க. மே மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து ராகு பகவான் என்ன பண்ண போறாருன்னா, உங்களுடைய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்தை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானமான முயற்சி ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறார். இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல ஓன் பிசினஸ் உங்களால வந்து ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் இப்போ ஒரு பொழுதும் நீங்க உங்களுடைய மனத்தை தளர விடாம ஒரு நல்ல ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு லாபம் சற்று கூடுதலாகவே கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல சிறந்த வருடமாக மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புல இன்கேஸ் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் மந்தத்தன்மையாக காணப்பட்டிருந்தது அப்படின்னாலும் எந்த அளவுக்கு நீங்க வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய படிப்புல இருக்கின்ற மந்தத்தன்மை அனைத்துமே விலகிட்டு நீங்க எதிர்பார்த்த வண்ணமா வந்து நீங்க படிப்புல நல்லபடியாக சிறந்து விளங்குவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாணவ செல்வங்கள் உங்களுடைய படிப்பை ஆல்ரெடி முடிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நீங்க இப்போ வந்து அயல்நாடு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாடு போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற மாணவர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது வந்து அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நெக்ஸ்ட் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேது பகவான் இந்த வருடத்தின் ஆரம்பத்துல வந்து உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய அயல் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இந்த இடத்துல இப்ப கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரணத்தால ஒரு சில நண்பர்கள் வந்து இப்போ உங்களுக்கு கோர்ட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் வந்து கொஞ்சம் பொறுமையா கையாளுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற நஷ்டங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்களும் உங்களுடைய வாழ்க்கை துணையை தற்சமயம் வந்து பிரிஞ்சு போய் வாழ்ந்துட்டு இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுடைய ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியுங்க. மேலும் எட்டாவது வீடு அப்படின்றது நம்மளுடைய ஆயுளையும் குறிக்குங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறிதளவுல உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஹெல்த்ல வந்து அக்கறை எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற உடல்நிலை சம்பந்தப்பட்ட உபாயங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ நெக்ஸ்ட் கேது பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னா உங்களுடைய எட்டாவது வீட்டை விட்டு வெளியேறிட்டு உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் மற்றும் பாக்கிய ஸ்தானத்துக்கு வந்து பயிற்சி அடைய போறாருங்க. இந்த பயிற்சியானது என்னைக்கு நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராகு வந்து மே பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பயிற்சி அடைகிறார் இல்லைங்களா, அதே நேரம் அதே சமயத்துல நம்மளுடைய கேது பகவானும் பயிற்சி அடைவார். இதன் காரணமா இப்போ உங்களுடைய ஒன்பதாவது வீட்டுக்கு கேது பகவான் போகக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால ஒரு சில நண்பர்களின் தந்தைக்கு வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு சிறிதளவுல வந்து கண் வலியோ பல் வலியோ அல்லது பைல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனால அவதிக்குள்ள இருந்திருக்காங்க அப்படின்னாலும் அவங்களை இமீடியட்டா உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு உங்களுடைய தந்தையுடைய உடல் நலத்தை காமிச்சிங்க அப்படின்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் அவங்களுக்கு உடல்ல இருக்கின்ற உபாயங்கள் அனைத்துமே வெளியேறப்பட்டு நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுடைய தந்தையோட உடல்நிலை வந்து இந்த குரோதி வருடம் செகண்ட் ஆஃப், அதாவது மே மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுடைய தந்தை வழி சைடு சொத்து கிடைப்பதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை தளர விடாம உங்களுக்கு யார் கூட சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கோ அவங்க கிட்ட வந்து கொஞ்சம் அமைதியா பேசி பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே சாத்தியமாக கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் தற்சமயம் வந்து உங்களுக்கு சனீஸ்வரர் உங்களுடைய ராசியில அமர்ந்துட்டு இருப்பாரு இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே. அதாவது இப்ப நீங்க ஜென்ம சனி காலத்துல இருக்கீங்க. ஆல்ரெடி நிறைய நண்பர்கள் வந்து ரொம்பவே அளவுக்கு அதிகமான அவதிக்குள்ளாயிட்டீங்க. ஸோ இன்னும் வந்து நீங்க இந்த குரோதி வருடத்துல முதல் மூன்று மாதங்கள் மட்டும் கொஞ்சம் தாக்கு பிடிச்சிட்டீங்க அப்படின்னா சனீஸ்வரர் வந்து உங்களுடைய ஜென்மத்தை விட்டு வெளியேறிட்டு அவர் நேரா வந்து உங்களுடைய குடும்பம் மற்றும் பாத சனி காலத்துக்கு போயிடுவாரு. அவர் வந்து என்னைக்கு பயிற்சி ஆக போறார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுடைய தலையை விட்டுட்டு டோட்டலா வெளியில வந்து போயிடுவாரு. அதாவது இப்போ உங்களுடைய ராசியில அமர்ந்திருக்காரு இல்லைங்களா? ஸோ இது வந்து ஒண்ணுன்னு கணக்கு எடுத்துக்கணும். ஸோ உங்களுடைய ராசியிலே சனீஸ்வரர் அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் இந்த குரோதி வருடம் முன்னாடி வரைக்கும் வந்து அவ்வப்போது சிறிதளவில் உங்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸோ, முக்கியமாக ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டிருந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. ஆனா இப்போ இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நீங்க உடல் நலத்துல கண்டிப்பா அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. அதற்கப்புறமா மார்ச் இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய இரண்டாவது வீட்டுக்கு போகக்கூடிய காரணத்தினால உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ்ல இருந்து ஒரு நல்ல ரெக்கவரி கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது இப்போ சனீஸ்வரர் உங்களுடைய இரண்டாவது வீட்டுக்கு போகக்கூடிய மற்றொரு காரணத்தினாலையும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவுல கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கொஞ்சம் சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல அற்புதமான வருடமாக நம்மளுடைய கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே வந்து அவர் இருக்கின்ற இடம் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இது அவருக்கு மறைவு ஸ்தானமா இருந்தாலும் கூட ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல இன்கேஸ் அவங்களுக்கு வந்து சிறிதளவில் அவ்வப்போது வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் இமீடியட்டா அவங்கள வந்து உங்களுக்கு தெரிந்த டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போயிட்டு அவங்களுடைய ஹெல்த் இஷ்யூக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுடைய தாய்மார்களுடைய உடல்நிலை நீங்க எதிர்பார்த்ததோட மிக சிறப்பாகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுடைய தாய்மார்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்து மே மாதம் பதினான்காம் தேதி வரைக்கும் உங்களுடைய நான்காவது வீட்டில் அமர்ந்துகிட்டு அவர் வந்து தான் இருக்கின்ற இடத்துல இருந்து தன்னுடைய ஏழாம் பார்வையா உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்மஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருப்பாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் ஆல்ரெடி நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு ஜாப் ப்ரெஷர் சற்று அதிகமாகவே இருந்திருந்தது அப்படின்னாலும் நீங்க எந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திட்டு பொறுத்து போறீங்களோ உங்களுக்கு நல்ல விஷயம் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் இறுதியில், அதாவது நம்ம எல்லாருக்குமே நல்லா தெரியும் அதிகப்படியான கம்பெனிகளை வந்து ஏப்ரலில் தான் வந்து புது ஹைக் ரிஃப்ளெக்ட் ஆகும்ட்டு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டாக ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் எதிர்பார்க்கின்ற வந்து சேலரி ஹைக்கு உங்களுக்கு ரொம்பவே கூடிய சீக்கிரத்தில் சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உன்னதமான உகந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு டெசிக்னேஷன் சேஞ்சுக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் நீங்க எதிர்பார்க்கின்ற வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல டெசிக்னேஷன் சேஞ்சும் கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் மே மாதம் பதிமூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது வரைக்கும் குரு பகவான் வந்து தான் இருக்கின்ற நான்காம் இடத்துல இருந்து தன்னுடைய ஒன்பதாம் பார்வையை உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்கள் வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது அயல்நாடு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யணும், இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாட் வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் நீங்கள் எதிர்பார்க்கின்றவன வந்து அயல்நாட்டுக்கு சென்று உத்தியோகம் செய்வதோ அல்லது அயல்நாடு சம்பந்தப்பட்ட இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் start செய்துட்டு அந்த பிஸ்னஸ் வந்து நீங்கள் எதிர்பார்த்தோன்னு வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் முழுவதுமே ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் குரு பகவான் வந்து என்ன பண்ண போறார் அப்படின்னா மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பிள்ளைகள் ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுக்கு வந்து எங்களுக்கு திருமணம் ஆயிட்டு ஒரு சில வருடங்கள் ஆயிடுச்சுங்க, இன்னும் கூட பிள்ளைகள் வரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனக்கவலையோடு இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தடவை உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வருவதோ அல்லது உங்களுக்கு உங்களுடைய வீட்டில் அருகில் இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு நிச்சயமாக வந்து இந்த குரோதி வருடம் முடியதற்குள்ள நீங்க எதிர்பார்க்கின்றோமா வந்து குழந்தைகள் வரம் வந்து சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது நீங்க படிக்கின்ற மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய படிப்புடைய புத்தி கூர்மை மிக அதிகமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லாங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ரொம்பவே மனக்கவலையோட இருக்கீங்க, அது போங்க சார் எங்களுக்கு திருமணமே கை கூடல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதிர்பார்க்கின்ற குரு பலம் உங்களுக்கு வந்து வரப்போகுது. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு குரு பகவான் உங்களுடைய ஐந்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய பஞ்சம ஸ்தானமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான பிள்ளைகள் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு அங்கிருந்து வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம் பாக்கிய ஸ்தானத்தை பார்க்கிறாரு. அங்க ஆல்ரெடி கேது அமர்றாரு. என்னதான் கேது அமர்ந்தாலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுடைய ஒன்பதாவது வீட்டில் விழக்கூடிய ஒரு அற்புதமான காரணத்தினால உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த திருமண தடை விலகிட்டு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து சற்று அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி உங்களுடைய முதல் திருமணம் வந்து உங்களுக்கு விவாகரத்து ஆயிட்டு இருந்தது அப்படின்னாலும் இப்போ நீங்க வந்து மறுபடியும் விடாத முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல வரன் கூடிய சீக்கிரத்தில் அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பலன்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். கும்பம் ராசி சதயம் நட்சத்திர நண்பர்களே, thank you.